ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சக்தி, நம்மால் உருவாக்கப்பட்ட அகத்தியன் நம்மை நாடி உலகத்தில் கடுந்தவம் செய்து கொண்டிருக்கின்றான். யாது காரணம் அறிய வேண்டும். புறப்படு போலாம் உலகத்திற்கு.
ஐயனே, தங்களுடைய பொற்பாதங்களுக்கு இந்த அகத்திய மகாமுனிவர் கோடான கோடி வணக்கங்கள் ஐயனே.
மகளே, பல்லாண்டுகளும் வந்திருப்பீர்கள்.
ஆகட்டும் தந்தையே.
தாங்கள் அழைத்த காரணம்?
தந்தையே, தாங்கள் சொன்ன பிரகாரம் தங்களுடைய திருமண நாள் அன்று இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி என்னை படைத்து அனுப்பி வைத்தீர்கள் இந்த பூலோகத்தில் வந்து.
உண்மை.
அப்படி வந்து இந்த உலகத்தை சமநிலைப்படுத்திவிட்டு தென் திசை நார்த்தாமலை எல்லை கூப்பாச்சி பள்ளம் கோபுர கற்றால வனத்திற்கு வந்து அங்கிருந்து பண்ணுவாக இந்த பூ உலகை பார்க்கிற தருவாயிலே தங்களால் சாகா வரம் பெற்ற மகிஷா சூரன் என்று சொல்லப்பட்ட கொடிய அரக்கனாகப்பட்டவன் அந்த சாகா வரத்தை பெற்றுக் கொண்டு இந்த நார்த்தமலை எல்லையிலே என்ன செய்து வருகிறார்? ஆலயத்தை இடித்து வருகிறார், ஆண்களை அழித்து வருகிறார், பெண்களுடைய கற்பை சூறையாடி வருகிறார். அன்னவனை இப்படியே விட்டுவிட்டால் இந்த பூலோகத்தில் தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பது நாட்டு மக்களுக்கு தெரியாது. ஆகையினால் சாகா வரம் பெற்ற அந்த மகிஷா அரக்கனை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தங்களை நோக்கி தவம் இருந்து தங்களுடைய அருள் காட்சியை கண்டிருக்கின்றேன் ஐயனே.
ஆகட்டும் அகத்தியா, அண்ணவனை அழிப்பதற்காக நான் உபாயம் தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டும். ஆகட்டும்.
சக்தி, கிரேதா, திரேதா, துகாபரி, கலியுகம் சொல்லப்பட்ட யுகங்கள் நான்கு. இந்த நான்கு யுகத்திலும் மூன்று யுகம் முடிந்து நான்காவது யுகம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே ஈ எறும்பு முதல் 84 ஜீவராசிகளுக்கும் நான் படை வந்துவிட்டு தெய்வலோகத்தை விட்டு உலக சுத்தி பார்த்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலே தென்பகுதி அவர் சீமை நார்த்தாமலை எல்லை கூத்தாட்சி பள்ளம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே மகிஷாசுரனாகப்பட்டவன் ஒருவன் வாழ்ந்து வருகிறான். அன்னவனோ அன்று ஒரு நாள் என்னை நாடி கடும் தவம் செய்து கொண்டிருந்தான். அன்றன் தவத்தில் தோன்றி, அரக்கனே, எதற்காக என்னை நாடி கடும் தவம் செய்து கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அண்ணன் தெரிவித்தான், சாமி, எனக்கோ சாகாத வரம் வேண்டும் என்று கேட்டான். அதற்கு நான் தெரிவித்தேன், அரக்கனே, பிறப்பு ஒன்றிருந்தால் இறப்பு ஒன்று இருக்கக்கூடும் என்றேன். அதற்கு அண்ணன் தெரிவித்தான், இறப்பு வந்தால் வயதான மூதாட்டியர்களுக்கு ஒரே கருவிலே 7 பெண்குழந்தையாக பிறக்க வேண்டும். 7 பெண்குழந்தையாக பிறந்து 7 ஒரு எல்லையில் குட்டி கொண்டு வந்து வந்து ஒரே சக்தியாகி மகமாயாக காட்சி அளித்து என்னை அழைத்தால் மட்டும் அழிவு நேரக்கூடி என்று வரத்தை பெற்று விட்டான். அன்று வாங்கிய வரத்தை வைத்துக் கொண்டு அன்று முதல் இன்று வரை ஆண்களை கண்டால் அடித்து துன்புறுத்துவதும் ஆலயங்கள் இடிப்பதும் பெண்கள் கற்பை சூறையாடு வண்ணமாக வந்து வருகிறான். அண்ணவனை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டும்தான் முடியும். நீ 107 பிறப்புகள் முடித்துவிட்டு 108வது பிறப்பாக உலகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும். சக்தி.
சுவாமி, நான் பூலோகத்தில் மானிட அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் எங்கு யாருக்கு குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்று தாங்களே கூறுங்கள் சுவாமி.
இதை கூறுகிறேன். தென்பகுதி ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு 60 வயதும் கோட்டை கருப்பாய்க்கு 55 வயதும் ஆகிறது. இரு தம்பதிகளுக்கு குழந்தைகள் பிறந்து பிறந்து இருக்கின்றன. அந்த குடும்பத்தில் நீ சென்று ஒரே கருவில 7 பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும்.
பிறந்து
7 பெண் குழந்தையாக பிறந்து 7 ஊர் எல்லையில் குடிகொண்டு வாழ்ந்து வந்து அந்த சூர்ண வதம் செய்ய வேண்டும். சக்தி
எந்தெந்த எல்லைகளில் குடியமர வேண்டும் என்று தாங்களே கூறுங்கள் சுவாமி.
இதை கூறுகிறேன். முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையிலே நார்த்தாமலை முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக,
திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக,
கொன்னையூர் எல்லையிலே கொன்னையூர் முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக,
எழுந்தூர்பேட்டை எல்லையிலே எழுந்தூர்பேட்டை முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக,
வைத்தூர் எல்லையிலே வைத்தூர் முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக,
கண்ணபுரத்திலே சர்வ மாரியங்களை கச்சளிக்க வேண்டும்.
ஏழாவது பிறப்பாக.
சாஞ்சால் சமயபுரம் சமயபுரத்து முத்து மாரியாக கச்சளிக்க வேண்டும். சக்தி 7 பிறப்புகளை முடித்துவிட்டு அந்த சூரவதம் செய்துவிட்டு மீண்டும் தீபிலம் வந்து சேர வேண்டும்.
சுவாமி, தாங்கள் சொன்ன பிரகாரம் அப்படியே நான் செய்கிறேன் சுவாமி.
ஆகட்டும்.
அதற்கு முன்பதாக எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ பக்தி இல்லை என்று தாங்களே சொல்கிறீர்கள். அப்படி இருக்க பூலோகத்தில் நான் மானிட அவதாரம் எடுத்து சென்று அந்த மகிஷாசுர அரக்கன் என்பவனை அழித்து வதம் செய்ய வேண்டும் என்றால் பூலோகத்தில் தெய்வ பக்தி உள்ளதா இல்லையா என்ற சந்தேகம் எனக்கு உண்டாகி இருக்கிறது.
அப்படியாக இருந்தால் அருள் சக்தி அழைக்க வேண்டும். இங்கே கூடியிருக்கின்ற கூட்டத்தில் அருளாடி வந்து இந்த 7 கிரகத்தை எடுத்து ஆடினால் அந்த குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் சிரமங்கள் நீங்கி என்பது ஐதீகம் இருக்கிறது. அருள் சக்தி அழைக்க வேண்டும். மைந்த சிவங்களை அழைக்க வேண்டும். மைந்த மகனே அகத்தியா, இன்னும் இந்த உலகத்தில் எங்கெங்க அநியாயம் உத்தரவு நடக்கின்றதோ அனைத்து ஆராய்ந்து பார்த்து வந்து தெரிவிக்க வேண்டும்.
ஐயரே, ஆகட்டும்,
மகனே அகத்தியா,
அப்படி ஆகட்டும் தந்தையே. இருந்தாலும் நான் பூலோகத்திலே தங்களை இணைத்து எந்த இடத்திலே காண வேண்டும் என்று தவம் புரிந்தாலும் இருவரும் இந்த அகத்திய மகாமுனிவருக்கு அருள் தர வேண்டும். புறப்படுகிறேன், மீண்டும் பூலோகத்தை நோக்கி சென்று வருகிறேன்.
சென்று வா மகனே, உனக்கே வெற்றியாகட்டும்.
ஓம் நமச்சிவாய நமக.
சென்று வாருங்கள். மைந்த சிவகணங்களே, ஓடி வாருங்கள்.
ஐயனே, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான நமஸ்காரம்.
பன்னாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
தாங்களது சித்தமே எங்களது பாக்கியம்.
தாங்கள் அழைத்த காரணம் இதை 7 கிரகம் வைக்கப்பட்டுள்ளது.
கூறுங்கள். உண்மைதான்.
இந்த 7 கிரகத்துக்கும் அருள் சக்தி அழைக்க வேண்டும். அருள் சக்தி அழைக்க வேண்டும் என்று அங்கே கூடியிருக்கின்ற கூட்டத்தில் அருளாடி வந்து இந்த கிரகத்தை தொட்டா அந்த குடும்பத்தில் உள்ள கிரகங்கள் வெள்ளகுஜி என்பது ஐதீகம்.
அப்படியே ஆகட்டும்,
அழைத்து பாருங்க மைந்தர்களே.
அப்படியே ஆகட்டும் ஐயனே.
படுத்துறவங்களை கொஞ்சம் எழுப்பிடும்.
தூங்குறவங்களை எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடுங்க. அருள் சக்தி அழைக்க போறோம். இங்கு வைத்திருக்கக்கூடிய 7 கிரகங்களையும் பெண் தெய்வங்கள் எடுத்து ஆடணும். ஏன் பெண்கள் எடுத்து ஆடணும்னு குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய 7மே பெண் தெய்வங்கள். அதனால அருளாடி வர்றவங்களை தயவு செஞ்சு பிடிச்சி அமைக்க அங்கேயே உட்கார வைக்க வேணாம், விட்டுருங்க, இங்கே வரட்டும். நாங்கள் திருநீர் போட்டு நிறுத்திடுவோம். ஆண்கள் எல்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க. பெண்கள் எல்லாம் குலவை சத்தம் போட தெரிஞ்சால் குலவை சத்தம் போடுங்க, இல்லைன்னா கைத்தட்டி ஆரவாரம் பண்ணலாம். இங்கே ஜோர கைத்தட்டுங்க பாப்பா.
அந்த லாஸ்ட்ல யாருமே தட்டல, ஏன் கையில எது புண்ணா? தட்டுங்கம்மா எல்லாரும், தெய்வத்துக்கு தானே செய்யறான். ஆரவார சத்தம் தான் தெய்வத்துக்கு பிடிக்கும். தாயே மகாசக்தி மாரியம்மா, அழைக்கின்ற சக்திக்கு ஆடி வர வேண்டும் தாயே. இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளே, உன்னுடைய குழந்தைகள் யார்? அழைக்கின்ற சக்திக்கு ஆடி வர வேண்டும் தாயே மகமாயி. அருள் கொடுக்கும் அன்னையே, ஆத்தாரே பத்தினியே,
ஓடி வர வேண்டும் அம்மா,
பிள்ளை அரியம்மா,
தாயாடு பத்தினியே,
அழைக்கின்ற சக்திக்கு ஆடி வர வேண்டும் தாயே.
ஓடி வா தாயே.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகுண முத்துமாரி ஓடி வாம்மா.
எல்லையிலே எல்லையிலே தாய் முடிவட முத்துமாரி முத்துமாரி
தாயே மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி தாயே, மகசதி ஓடி வாம்மா ஓடி வாம்மா.
முத்துமாரி முத்துமாரி ஓடி மாமா ஓடி மாமா.
ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகுண முத்துமாரி ஓடி வாம்மா.
எல்லையிலே எல்லையிலே அடிவர வேண்டுமாமா வேண்டுமாமா.
மஞ்சள் தூக்கு விழுந்து ஆடக்கூடாது சாமி, நின்று ஆடு, இல்லைன்னா மண்டி போட்டு கரகத்தை எடுத்து தலையில வச்சு ஆடு.
எந்த தெய்வம் கீழே விழுக கூடாது, கரகமும் கீழே கலையாம ஆடணும். கரகத்தை எடுத்து தலையை வச்சு ஆடு சாமி.
பெண்கள் கூட வாங்கம்மா.
வா அடி வா தாயே.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
எல்லையிலே எல்லையிலே தாய் குடிவட முத்துமாரி முத்துமாரி.
தாயே, வெள்ளி கிழமையிலே கிழமையிலே தாயே, துள்ளி பிறந்தவளே ஓடி வாம்மா.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாய் துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே.
தாயே மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி தாயே, மகசதி ஓடி வாம்மா ஓடி வாம்மா.
முகத்தழகி முகத்தழகி தாய் பகவதி ஓடிவாமா ஓடிவாமா.
வேப்பிள்ளை கையில் கொண்டு கையில் கொண்டு தாயே, அடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
கையில் கொண்டு கையில் கொண்டு அடிவர் வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
ஆங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயே, அடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
அகார கோபப்பட்டி கோபப்பட்டி அடிவர் வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
வயிற்று எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகுண முத்து மாரி ஓடி வாம்மா.
எல்லையிலே எல்லையிலே குடியோட முத்துமாரி முத்துமாரி.
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி தாயே, மகசதி ஓடி வாம்மா ஓடி வாம்மா.
முகத்தழகி முகத்தழகி தாய் பகவதி ஓடிவாமா ஓடிவாமா.
கண்கள் சிவக்கலையோ சிவக்கலையோ தாயே முன்கோபம் அகலையோ அகலையோ
கண்காட்டி மக்களையோ தேக்களையோ தாய் படுகமாகளையோ அகளையோ
முத்து சிவக்கலையோ சிவக்கலையோ தாயே முன்கோபம் அகலையோ அகலையோ
முகத்தை மக்களையோ தேக்களையோ அகளையோ அகளையோ.
அடிவாமா தாயே அடிவாமா அங்கார கொண்டு அடிவாமா
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, அகால புறப்பட்டு ஓடிவாமா,
ஓடிவாமா தாயே ஓடிவாமா உங்கார கொண்டு ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, உத்தம ஓடிவாமா.
தாயே மகாசக்தி மாரியம்மா,
வாசாமி எடு கரகத்தை எடுத்து தலைவர் வச்சாடு.
ஏன்
வந்த தெய்வம்னா கரகத்தை எடு சாமி.
கரத்தை எடுக்கிற?
தாயே மகா காளியம்மா, இந்த மந்தையில் அருள் பாலித்துக் கொண்டிருப்பது உண்மையாக இருந்தால் உன்னுடைய குழந்தைகள் யார்? அழைத்து வர வேண்டும் தாயே மகா காளியம்மா.
எப்ப ஆண்களை விசில் அடிக்குப்பா, பெண்களை குளம் போடுங்கம்மா.
இல்ல கொலவை போட்டு கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க. தெய்வத்துக்கு பிடிச்சது குலவை சத்தம், விசில் சத்தம், கும்மி சத்தம் தான்.
எந்தெந்த குடும்பத்தில் கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கிறதோ அந்த குடும்பத்தின் மீது இந்த தெய்வமாகப்பட்டது அருளாடி வந்து இந்த குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் சிரமங்களை நீக்க வேண்டும். தாயே அருளாடி வா, ஓடி வர வேண்டும்.
ஒரு 5 நிமிஷம் கோச்சுக்காம எந்திரிச்சு இப்படி வாங்கம்மா, அப்புறம் போய் உட்காந்துக்குவீங்க. வாங்க, ஒரு 5 நிமிஷம் எந்திரிச்சு வாங்க.
வாங்க வாங்க
திரும்ப அவங்கவுங்க பட்டா இடத்துலயே போய் உட்காந்துக்கலாம். வாங்க, இடம் பட்டா மாறாது யார் பேர்லையும்.
ஏன்னா தெய்வத்துக்கு மனிதருக்கு மனிதர் வெக்கப்படாது, தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது.
வாங்க
அப்படியே கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வாங்க.
வாங்க, கொஞ்சம் எந்திரிச்சு வாங்கம்மா, அப்புறம் போய் உட்காந்துக்கலாங்கம்மா.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க, கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க.
வா சாமி,
Please help me. இங்கிலீஷ்ல சொன்னாதான் தெரியும் போல இருக்கும்.
ஆமா.
வாங்க வாங்க.
எந்திரிச்சு வாங்கம்மா, அப்புறம் போய் உட்காந்துக்கலாம். வாங்க.
ஆமா
ரேஸ் ரெண்டவா ஏட்டு வயல கொடுத்தாரு மேரல்ல, ரேஸ் ரெண்டவா? அப்படியா? சரி சரி. இல்லப்பா, நான் கன்னட முதற்கொண்டு எல்லாமே பேசுவேன். வாங்க வாங்க, இப்படி வாங்கம்மா, எந்திரிச்சு வாங்க. இப்படி வாங்க சாமி, முன்னாடி கரகத்துக்கு முன்னாடி வாங்க. வாங்க, அப்புறம் போய் உட்காந்துக்கலாம். வாங்க, குறைவான கூட்டமா இருந்தாலும் அளவா அழகா உட்காந்துருக்கிறீங்க. வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க, முன்னாடி வாங்க.
இல்ல வந்துட்டா இல்லப்பா வா. நான் எல்லா பேசையும் பேசுவேன், பேசாம இருக்கு.
கழிச்சவிடா பாட்டல்.
அடி வா தாயே, அருளாக ஓடி வா தாயே, அலை கட்டுமா தாயே, அலை கட்டுமா, அலை கட்டுமா,
வாங்க வாங்க. அலைக்கட்டுமா தாயே, அலைக்கட்டுமா,
அலை கட்டுமா, அடி வரு முத்து மாரி அலை கட்டுமா, அலை கட்டுமா, அடி வரு மாரியம்மா அலை கட்டுமா, சின்ன அலை கட்டுமா, முத்து மாரி அலை கட்டுமா,
அழைக்கட்டுமா? திருவர முத்தமாரி அழைக்கட்டுமா?
இந்த ஊரை பக்கவர அல்ல கட்டுமா, விடுதலை மாரியம்மா அல்ல கட்டுமா,
ஒரு காளியை அழைக்கட்டுமா?
இந்த புடவரை அல்ல கட்டுமா, மக்களைய காப்பவர அல்ல கட்டுமா,
இந்த ஒரு காளியை அழைக்கட்டுமா? அடி வரும் முத்தம்மா அழைக்கட்டுமா?
அடிவரும் மாரியம்மா அல்ல கட்டுமா,
ஆங்கார கொண்டவளை அழைக்கட்டுமா? அடி வரும் காளியம்மா அழைக்கட்டுமா?
அல்ல கட்டுமா, ஒரு சொல்லு வாசகி அல்ல கட்டுமா,
சாமி முத்தாமி பத்தினியை அழைக்கட்டுமா? ஓடி வரும் காளியம்மா அழைக்கட்டுமா?
கட்டுமா,
அஞ்சுதலை நகப்பட அழைக்கட்டுமா? அடி வரும் காளியம்மா அழைக்கட்டுமா? கை தட்டுங்க.
ஆறு கரகம் ஆடிக்கொண்டிருக்கின்ற தாயாகப்பட்டவள் ஆறாவது கரகம்
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தலையில வை, தலையில வை.
தலையில சாமி
சமயபுரத்தில் வாழக்கூடிய சமயபுரத்து முத்துமாரியம்மன் கரகம் மட்டும் ஆடிக்கொண்டிருக்கிறது.
பாத்தீங்களா? வீட்டுல தூங்கிட்டு இருந்தவங்க அதாவது சாமியாடி வந்திருக்கிறாங்க.
சமயபுரத்து
நம்ம ஊர் தெய்வம் எப்பேற்பட்ட தெய்வம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்குங்க. வீட்டுல தூங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் பக்கத்துல நின்று கொலை கை தட்டுங்க, அப்படி கொலை போடுங்க.
இந்த ஊரு இன்னும் சமயபுரத்து முத்துமாரியம்மன் கரகம் மட்டும் காத்துக் கொண்டிருக்கிறது. தாயே, உன்னுடைய குழந்தைகள் யார்?
தாயே
காளியம்மா, ஓடிவா காளியம்மா, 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 மக்கள் குறை தீர்க்க ஓடிவம்மா,
தாயே, காளியம்மா காளியம்மா, மக்கள் குறை ஓடிவாமா.
தாயவரது எனக்கிறமே தாயே, மனமிறங்கி ஓடிவம்மா.
தாயே வருந்திய கேள்வியே காளி ஓடி வர வேணும் அம்மா.
கூட்டத்திலே உனக்கே வெண்ணில்லையா,
எத்தனை கூட்டத்திலே திருத்தணிய பிள்ளை இல்லை.
ஆடி வர வேண்டுமம்மா தாயே, ஓடி வர வேண்டுமம்மா.
தாயே அடி வர வேணும் அம்மா, தாயே ஓடி வர வேணும் அம்மா.
முகத்தழகி மக்களையே காப்பவளா,
மஞ்சள் முகத்தழகி மக்கள் காப்பவளா,
குங்கும பொட்டுக்காரி நீதான் குடும்பத்தை காப்பவளா.
பத்தினியே தாயே உலகத்தை காப்பவளா.
அப்படியே அருளாடக்கூடிய சொந்தக்காரங்க வாங்க. அப்படியே கோயிலை சுற்றி கற்பூரம் காட்டி, தெய்வத்துக்கு கற்பூரம் காட்டி, கரகத்துக்கும் கற்பூரம் காட்டி அனுப்பிவிடுங்க. திருநீர் போட வேண்டாம்.
பூசாரி ஐயா கோயிலுக்கு போங்க.
கோயில் பூசாரியா கோயிலை திறந்து வச்சு கற்பூரம் காட்டி அனுப்பிவிடுங்க. சொந்தக்கார வாங்கம்மா. பெண்கள் அருளாடி கொண்டு இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க வந்து கூட்டிட்டு போங்க.
பெண்கள் கூட்டி போங்கம்மா.
பூசாரி முன்னாடி போங்க சீக்கிரம்.
மாரியம்மா மாரியம்மா திருத்துளியம்மா நீரியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசொலியம்மா நீலியம்மா,
மலை மேல மல்லி மகுடம் தாய் தந்த பூங்கரகம், நிலக்காத நிலக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும், நினைச்சபடி ஜெயிக்கும் மீண்டும் மாரியம்மா காவல் நீரா வாடியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருசொல்லியம்மா நீலியம்மா.
கண்ணு சொல்லி நல்ல நீரம்மா நீயம்மா.
வானத்தை போல பாரம்மா வந்தேன் தேடி நானம்மா.
மொழி தாயே
சக்தி உலக காத்தாயே நித்தமான வளரும் என் தாயே.
சொல்லி தாயே துணை நீ எல்லாம்
மாரியம்மா மாரியம்மா திருசொல்லியம்மா நீலியம்மா.
வாழ்க்கை பாடட்டும் வாழ்வு வளமும் காணட்டும்
வாழல்ல வாழ்க்கை பாடட்டும் வாழ்வே வளமே ஆகட்டும்.
நீ என்று என்று காணட்டும் நிலதோ நிஜமா மாறட்டும். சுகவலி துணை நீதானே நீதானே
தாயே
நாகேஸ்வரி லோகேஸ்வரி வேறாறு
மாரியம்மா மாரியம்மா திருசொல்லியம்மா நீலியம்மா.
வள்ளிமகுடம்
தாய் தந்த
நிலையாக நிலைக்க வைக்கும் நினைப்பதெல்லாம் ஜெயிக்க வைக்கும்.
நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம்
உன்னை நினைச்சபடி உன்னை ஜெயிக்கும்படி வேணும் வரந்தா மாரியம்மா காவல் நீதான் மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருசொல்லியம்மா நீலியம்மா.
அப்படி ஒவ்வொரு கரகமாக பெயர் சொல்லும்போது அறிக்கை வைக்க வேண்டும். அப்படி முதல் கரகமாகவே நார்த்தாமலை முத்துமாரி மகர் இருக்க போகிறது. நார்த்தாமலை எல்லையிலே நீதாம் அவள் கொண்டா முத்துமாரி. நார்த்தாமலை எல்லை விட்டு தாயன் ஓடி வாரா வேண்டுமம்மா. ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி. கூட வாங்கம்மா, பெண்களை வந்து பிடிங்கம்மா, வாங்க, கீழே விழுந்துருவாங்க.
வாங்கம்மா. அருளாடி கொண்டிருக்கக்கூடிய சொந்த கரகம் வந்து நெல்லுங்க. கரகம் இறக்கும் போது விழுந்துருவாங்க, கீழே விழுகாம பிடிச்சுக்குங்க. இரண்டாவது கரகமாக திருவாப்பூர்ல வளக்கூடிய திருவாப்பூர் முத்துமாரி. திருவாப்பூர் எல்லையில தாயே, திருவாப்பூர் எல்லையில தாயே, முத்துமாரி தாயே, தாயே, திருவாப்பூர் எல்லையில தாயே.
தாயே தாயே
மூன்றாவது கரகமாக பொன்னையூர்ல வாழக்கூடிய பொன்னையூர் முத்துமாரி. பொன்னையூர் எல்லையில நீதான் முத்துமாரி.
கொத்தமல்லி அம்மை போட்ட தாயே மக்களையே காப்பவனா. ஓம் சக்தி. ஆமா, நாலாவது கரகமாக எழுந்திரப்பட்டி வாழக்கூடிய எழுந்துருள் பட்டி முத்துமாரி மகர் அருங்க போகிறது. எழுந்திரப்பட்டி எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
தாயே எல்லையிலே
அப்படியே நெல்லு சாமி, நெல்லு.
நின்னு தாயே
அப்படியே கூப்பிட எல்லாம் வரணும். அப்படியே நெல்லு. ஐந்தாவது கரகமாக வைத்தூர் வாழக்கூடிய வைத்தூர் முத்துமாரி மகர் அருங்க போகிற தாயே.
உட்காருங்க.
வைத்தூர் எல்லையில தாயே காவல் கொண்ட முத்துமாரி.
வைத்தொரு எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்துமாரி.
வயிற்றம்மை காப்பவள தாயே ஏறுபட்ட மகமாயி.
வைத்தம்மை பாப்பவனதாயே பெருபெற்ற மகமாயி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
அப்படி நெல்லு சாமி.
நின்னு சாமி.
இப்பொழுது ஆறாவது கரமாக கண்ணபுரத்தில் வாழக்கூடிய கண்ணபுரத்து கருமாரி கரகமும் சமயபுரத்தில் வாழக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி கரகமும் ஆடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது கண்ணபுரத்தால் ஆடி வந்து ஒரு கரகத்தை அறிக்கை வைக்க வேண்டும் தாயே. சஞ்ச நல்ல சமய ஒரு தாயே கண்ணபுரம் கண்ணபுரம் எல்லையில தாயே அவன் முத்துமாரி. அப்படின்னு நல்ல சாமி. ஆறு கண்ணை கல்லைய கண்ணு ஏழாவது பிறப்பு சமயபுரத்தில் பிறந்து சங்கம்பல அம்மை போட்டு பார்க்கக்கூடியவள், சங்கம் முதலில் பிறந்து எப்படியெல்லாம் மக்களை காத்துக் கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடியவள் இப்பொழுது ஆட்டி வர வேண்டும் தாயி.
தாயே
உன்னுடைய ஆங்கார கோபத்தோடைய ஆட்டம் பாட்ட சில நேரம் இவ்விடத்தை ஆட்டத்தை காட்ட வேண்டும் தாயி. ஆட்டி வா.
விட்டுருங்கம்மா.
அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. சமயபுரத்து முத்துமாரிக்காக கொலவை போட்டு கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க.
தாயே
ஆடி உன்னுடைய ஆட்டம் ஆங்கார கோபத்தோட ஆட்டி வா தாயே. சங்க முதலில பிறந்தவளே சக்திக்குரிய உமையவளே.
சங்க முதலில பிறந்தவளே சக்தி உமையே சமந்தவளே.
சாமி, உன்னுடைய கோபத்துக்கு குழந்தைகள் ஆளாகாது.
கீழே விழுந்தா ஆடக்கூடாது. இறக்கி விடு, இறக்கி விடு.
இறக்கி விட்டு, இறக்கி விட்டு. நெல்லு சாமி. அப்படியே கூப்படையில் வரணும். மீண்டும் 3 மணி அளவில் மறுபடியும் அருள் அளிக்கும் போது இதே கரகத்தை வந்து எடுத்து கொடுத்துடணும் சாமி.
தயவு செஞ்சு அந்த பின்னாடி உட்காந்துருக்கிறவங்க இப்படி முன்னாடி வாங்க, பிளீஸ் வாங்க.
சக்தி, அந்த சூழல் அழிக்கப்பட்ட நேரத்தில் உனக்கேற்ற ஆபத்தாக நேர்ந்தால் நம்ம அருள்களுக்கு வெறுகரப்பட கொள்ளுகளுக்கு சின்ன கரப்பட வேட்டை மருத்துவமாக வந்து கொண்டிருப்பார்கள். அன்னபிரவனுக்கு துணை அழைத்துக் கொண்டு அந்த சூர வதம் செய்துவிட்டு மீண்டும் தேவில வந்து சேர வேண்டும் சக்தி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. இதோ என் சுவாமி சொன்னது போல் நான் உடனடியாக பூலோகம் செல்ல வேண்டும். மானிட அவதாரம் எடுக்க வேண்டும்.